மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்குள்ள மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் நூற்றி பதினெட்டு அஞ்சு சொல்லுகிறது, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை கேட்டருளி விசாலத்தில் வைத்தார். சங்கீதக்காரன் அருமையா சொல்லுகிறார், நெருக்கத்திலிருந்து நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட போது அவர் என்னை விசாலமான அனுபவத்தில் வைத்தார் என்று சொல்லுகிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நெருக்கம் இந்த உலக வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையில அநேக அநேக இடங்களிலே நெருக்கப்படுகிற நிலைமைகள் நம்முடைய ஜீவிதத்துல வரலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட இந்த பூமியில அவர் நம்மை ரட்சிப்பதற்காய் வரும் பொழுது அநேக நெருக்கங்களை அவர் கடந்து போனதை நாம் வேதத்துல பார்க்கிறோம். ஆகவே ஆவிக்குரிய வாழ்க்கையில வாழுகிற நம்முடைய வாழ்க்கையிலும் பலவிதமான நெருக்கங்கள் உண்டு. ஆனா அந்த நெருக்கமான சூழ்நிலைகளிலே நம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நம்மை அந்த நெருக்கத்தை மாற்றி விசாலத்திற்கு நேராய் நடத்துகிறவர். ஆமென், ஸ்தோத்திரம். ஆபத்து காலத்தில் என்னை கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லியிருக்கிறார். அந்த மகிமையான தேவன் நம்ம எல்லா விதமான நெருக்கங்களுக்கும் விடுவித்து நம்மை நடத்துவதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆகவே சோர்ந்து போக வேண்டாம். ஆமேன். இன்றைக்கு ஒரு நெருக்கமான சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்கன்னா தேவஜனமே, மனுஷனே இல்ல, கர்த்தரை நோக்கி பாருங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில விசாலதையை கட்டளையிடுவார். ஜெபிப்போமா? நெருக்கமான சூழ்நிலைக்குள்ளே ஆமென் நிற்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் கண்ணோக்கி பாரும். அப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை வெளியே கொண்டு வந்து மகிழ்ச்சியாக கர்த்தர் நடத்தணுமே. நெருக்கத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுறாங்க. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. எல்லா குடும்பங்களுடைய நெருக்கங்களும் மாறட்டும். கடன் நெருக்கங்கள், வியாதி நெருக்கங்கள், குடும்பத்துல சமாதானம் இல்ல, பிரச்சனை என்ற நெருக்கங்கள் எல்லாவற்றிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகள் விடுவிக்கப்படட்டும். ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.